تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. கண்ணியமிக்க பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த மாதத்தில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு ரஹ்மத்தாக அனுப்பிய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒவ்வொரு நாளும் பேசப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை பற்றி பேசப்படுகிறது. அதே போல நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க கணவான்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு பள்ளிகள்லையும் ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு தலையங்கத்தில் அன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பயான்கள் செய்யப்படுகிறது. எங்களோட வாழ்க்கையில நாங்கள் ரசூலுல்லாஹுவை படிக்கிறதுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விளங்கி கொள்றதுக்கு ஒரு மாதமாக இந்த ரபியுல் அவ்வல் மாதம் அமைஞ்சிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு. அந்த அடிப்படையில் இன்றைய தலைப்பாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இந்த உம்மத்துக்காக வேண்டி அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் அழுதிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்காக வேண்டி நானும் நீங்களும் ஒரு முஸ்லிமாக ஒரு முஃமினாக ஆக வேண்டும், சொர்க்கத்துக்குரிய ஒரு மனிதனாக மாற வேண்டும், ஒரு புனிதனாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆக்கள், அழுத அழுகைகள், அதை பற்றி பேசலாம் என்று தலையங்கத்தை நான் தயாரிப்பு செஞ்சிருக்கிறேன். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, முதலாவது நாங்கள் விளங்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை இந்த முழு உலகத்திற்கும் ரஹ்மத்தாக அனுப்பினார். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன்.
நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களை இந்த உம்மத்திற்கு இரக்கம் காட்டக்கூடியவராக, ஒரு ரஹ்மத்து உரியவராக, ரஹ்மத்துக்கு சொந்தக்காரராக இந்த உம்மத்தில் நாங்க உங்களை அனுப்பியிருக்கிறோம். ரஹ்மத் என்ற வார்த்தை ரஹ்மான்ல இருந்து வந்தது, அல்லாஹுக்கு சொந்தமான வார்த்தை. அப்படியான வார்த்தையை கொண்டு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தந்த நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிஃபத், ஒரு ஷாயிர் ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து ஒரு கவிதை ஒன்று படிக்கிறாங்க. உலகத்துக்கே ரஹ்மத்தாக வந்த நபி, இந்த நபி இந்த உம்மத்துக்காக வேண்டி அழுகிறன்னு சொன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு அழுகையாக இருக்கும். ரஹ்மத்தாக வந்த நபி இந்த உம்மத்துல வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் சொர்க்கவாசியாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அழுதாங்கன்னு சொன்னா எவ்வளோ பெரிய ஒரு அழுகையாக இருக்க வேண்டும். ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து ஒரு கவிதை ஒன்று படிக்கிறாங்க. وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. சொல்றாங்க, وأحسن منك لم تر قط عيني, என்னுடைய கண் இப்படியான ஒரு அழகான மனிதனை இதற்கு முன்னால பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அழகான தோற்றம் உடையவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. வஅஜ்மல மின்க லம் தலிதின் நிசா, உலகத்தில் எந்த ஒரு பெண்ணும் இப்படியான ஒரு குழந்தையை பெற்றெடுத்தது கிடையாது. குலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின், எந்த விதமான குறைபாடும் இல்லாம படைக்கப்பட்ட ஒரு மாமனிதராக நீங்க இருக்கிறீங்க. கஅன்னக கத் குலிக்த கமா தஷா, நீங்க எப்படி படைக்கப்படணும் என்று விரும்பினீங்களோ அப்படியாக ஒரு படைப்பாக நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அந்த சஹாபி ஒரு கவிதை ஒன்றை படிக்கிறாங்க. இப்படியெல்லாம் சிஃபத்துள்ள, இப்படியெல்லாம் வர்ணனை உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுகிறாங்கன்னு சொன்னா அந்த அழுகைக்கு எவ்வளோ பெரிய ஒரு தாக்கம் ஒன்று இருக்கணும். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃபுக்கு போறாங்க. நபியாக அனுப்பப்பட்டதுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமுல் ஹுஸ்ன் செல்லப்படும் கவலைகள் நிறைந்த வருடம், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வஃபாத்தாகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருந்த அபூ தாலிப் தன்னுடைய சாச்சா அவர்களும் வஃபாத்தாயிட்டாங்க. மிகவும் கவலையான ஒரு வருடம். தாயிஃபுக்கு போறாங்க.
தாயிஃபுக்கு போனதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு ஆசை ஆர்வத்தோட போறாங்க, மிகப்பெரிய ஒரு ஆசையோட போறாங்க. இந்த மக்கள் என்ன நபியாக ஏற்றுக்கொள்வாங்க, அல்லாஹ் ரப்பாக ஏற்றுக்கொள்வாங்க. அங்க போனதுக்கு பின்னால யாருமே ரசூலுல்லாஹுடைய கதையை கேட்கல, பேச்ச கேட்கல. துன்புறுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால சிறுவர்களை ஏவி விட்டு நபி அவர்களுக்கு கல்லால் அடிக்க வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கப்படுகிறாங்க. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முபாரக்கான இந்த பாதம் இரத்தத்தால நிரம்புகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவர்களுக்கு கூட போன ஹாதிம் அவர்களை தூக்கி கொண்டு ஒரு தோட்டத்துக்குள்ள கொண்டு வைக்கிறாங்க. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நபியுடைய இந்த அழுகையை பார்த்து, இந்த கவலையை பார்த்து உடனடியாக வாராங்க. வந்து கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, என்னோட இந்த ரெண்டு மலைகளுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய மலக்கும் வந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்க ஒரு கட்டளை ஒன்று பிறப்பு சொல்லுங்க, இந்த ரெண்டு மலைகளை கொண்டும் இவர்களை நான் அழிச்சிடுறேன்னு சொல்றாங்க. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரஹ்மத்தாக உலகத்துக்கு அனுப்பினான். சொன்னாங்க நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றிருந்தாலும் லஅல்லல்லாஹ யுஹ்ரிஜு மின் அஸ்லாபிஹிம், இவர்களுடைய பின்னால வரக்கூடிய சந்ததியிலிருந்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன விளங்கக்கூடியவங்களை, அல்லாஹ் ரப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களை அல்லாஹ் வெளியாக்குவான். மை யுவஹிதுல்லாஹ வஹ்தஹு லா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தௌஹீத் கொண்டு அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இணை வைக்காதவர்களை அல்லாஹ் இதற்கு பின்னால வெளியாக்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்றாங்க. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, எங்கட நாடு ஸ்ரீலங்கா, இந்தியா இது போன்ற நாடுகளுக்கு இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டு வந்தவங்க அந்த தாயிஃப்ல பின்னால வந்தத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதராக இருக்கிறார். முஹம்மத் பின் காசிம் என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டு வராரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சந்தர்ப்பத்துல கோபப்பட்டு அவர்களுக்காக வேண்டி பத்வா செய்திருந்தால் இன்றைக்கு நானும் நீங்களும் முஸ்லிமாக இருப்போமான்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
கோபப்பட்டு
கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்காக வேண்டி எங்களை சிந்திச்சு இதற்கு பின்னால வரக்கூடிய அந்த மக்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கணும் என்று சொல்லி அழுதது அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு பத்வா செய்யாம, யா அல்லாஹ் இவர்களுக்கு பின்னால வரக்கூடியவர்களால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுவாங்க என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொல்லி அழுது அழுது துவா கேட்கிறாங்க.
கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அது மாத்திரம் கிடையாது. உஹதுடைய யுத்தம் நடக்குது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் அடிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹுடைய முபாரக்கான அந்த பல்லு, முன்னுக்கு இருக்கக்கூடிய அந்த பல்லும் ஷஹீதாக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்தத்தால் அப்படி நிரம்புறாங்க. அடிக்கப்படுகிற ரத்தம் ஓடுது, முகத்துல காயங்கள் ஏற்பட்டு இருக்குது. சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இவங்களுக்கு நீங்க பத்வா செய்யுங்களே யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல இவங்களுக்காக வேண்டி இவர்கள் அழிந்து போகட்டும் நீங்க துஆ செய்யுங்களேன் யா ரசூலல்லாஹ்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத வண்ணமாக சொல்றாங்க, லம் உபஅஸ் லஆனன், நான் லஅனத் செய்யக்கூடியவனாக அனுப்பப்படல. பல் இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன், நான் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், நான் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். அதற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ரெண்டு கரங்களையும் ஏந்தி அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர் லி கௌமி, யா அல்லாஹ் இந்த மக்களை நீ மன்னிப்பாயாக, இவர்களுக்கு இந்த நபியுடைய பெருமதி தெரியாது யா அல்லாஹ், இந்த நபியுடைய பெருமதி தெரியாததின் காரணமாக இவர்கள் இப்படி செஞ்சிட்டாங்க. அல்லாஹும் மக்ஃபிர் லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், இவர்களை நீ மன்னிப்பாயாக, இவர்களுக்கு நீ ஹிதாயத்து கொடுப்பாயாக என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுது அழுது துஆ செய்றாங்க. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழுகையின் காரணமாக இன்றைக்கு நானும் நீங்களும் முஸ்லிமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாங்கள் எந்த அளவு படிக்கிறோம்? அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறதா? அந்த நபியுடைய சுன்னத்துகளை நாங்கள் பின்பற்றுகின்றோமா? கண்ணியமான கனவான்களே, சகோதரர்களே, அது மாத்திரம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை அறிவிக்குகின்றான். ரசூலுல்லாஹுடைய மிகவும் விருப்பத்துக்குரிய இரண்டு பேர குழந்தைகள் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இரண்டு குழந்தைகளும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இவர்கள் ரெண்டுவருடைய விடயத்திலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அறிவிக்கிறான், நபியே, உங்களுடைய இந்த இரண்டு பேர குழந்தைகளும் ஷஹீதாக்கப்படுவாங்க. ஒரு ஆளுக்கு நஞ்சுற்றி அவரை கொலை செய்யப்படும், இன்னொருத்தரை அவருடைய கழுத்தை வெட்டப்பட்டு அவரை கொலை செய்யப்படுவார்.
இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிச்சு கொடுக்கிறார். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு துஆ ஒன்றை கொடுத்திருக்கிறான். லிகுல்லி நபியின் தஅவத்துன் முஸ்தஜாபா, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ. உலகத்தில் அந்த துஆவை அவங்க செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ் உடனடியாக அதை காட்டுவான், உடனடியாக அல்லாஹ் அதை காட்டுவான். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அப்படியான அந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய அந்த ரெண்டு பேர குழந்தைகளுக்காகவும் பாவிக்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இஹ்தபஅது தஅவதி ஷஃபாஅத்தன் லி உம்மதி யௌமல் கியாமா. நாளை கியாமத்துடைய நாளையில என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி இந்த துஆவை நான் வச்சிருக்கிறேன். விரும்பிருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த துஆவை செஞ்சு தன்னுடைய ரெண்டு பேர குழந்தைகளையும் காப்பாற்றிருக்கலாம் உலகத்துல. அவ்வாறு செய்யல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆவை நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, நபியை நீங்க பொருந்தி கொண்டீங்களா? வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, நீங்க பொருந்தி கொண்ட அந்த ஒன்று அல்லாஹ் உங்களுக்கு தருவான். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் இடத்துல வாதாடுவாங்க. அல்லாஹ் இடத்துல கேட்பாங்க, யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தில யாரெல்லாம் நரகத்துல இருக்கிறாங்களோ அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பிடு. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், அஹ்ரிஜ் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ். யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னாங்களோ அவர்கள் எல்லாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தில் நரகத்திலிருந்து வெளியாக்கி சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவாங்க. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்காக வேண்டி அழுதாங்க. இந்த உம்மத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நாளை கியாமத்துடைய நாளையில் கூட அழுகிறதுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்விடத்துல மன்றாட காத்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியான ஒரு ரஹ்மத்தான நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு வருடமும் ரமலானுடைய மாதம் வந்தா தான் எங்களுக்கு பத்ருடைய தினம் ஞாபகம் வரும். அந்த பத்ருடைய தினத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவெல்லாம் நின்று வணங்குகிறாங்க, அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க, அழுகுறாங்க, சொல்றாங்க, யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன் தஹ்லிக் ஹாதிஹில் இஸாபா, இந்த கூட்டம், அந்த 313 சஹாபாக்கள், அந்த கூட்டம் யா அல்லாஹ் அழிந்துட்டாங்கன்னு சொன்னா, லா துஅபது பஅது ஃபில் அர்தி அபதா, உன்னை வணங்கக்கூடிய எந்த ஒரு ஆபிதும் உலகத்தில் இருக்க முடியாது யா அல்லாஹ் என்று அல்லாஹ் இடத்துல கேட்டு மன்றாடுறாங்க, அழுகுறாங்க. அல்லாஹ் அந்த நபியுடைய அழுகையை பார்த்து அந்த நபியுடைய அழுகையை பார்த்து அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகின்றான். இذ தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஸலாசத்தி ஆலாஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன். அல்லாஹ் உடனடியாக குர்ஆனுடைய ஆயத்தை இறக்குகின்றான். நபியே, பிஅல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், நபியே நீங்க கேட்ட துஆவை நாங்க கபூல் செஞ்சிட்டோம். இத்தஸ்தகீஃபூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும், உடனடியாக நாங்க உங்களுக்கு விடையளிக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அன்னி முமித்துக்கும், நான் உங்களுக்கு உதவி செய்கின்றேன், நான் உங்களுக்கு உதவி செய்கின்றேன். பிஅல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், 1000 மலக்குமார்களை ஒன்றன் பின் ஒன்றாக இறக்கி நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய உதவி இறங்குது என்று சொன்னா இந்த உம்மத்துக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது அந்த கண்ணீருடைய உபகாரம் தான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக அவனுடைய உதவி இறக்குகின்றான். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தேட்டத்தை பார்த்து, அவர்களுடைய அந்த கவலையை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக், நபியே நீங்க உங்களை அழிச்சு கொள்ள போறீங்களா? இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லி இந்த கவலையில இந்த அழுகையில நீங்க உங்களை அழிச்சு கொள்ள போறீங்களான்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குகின்றான். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அது மாத்திரம் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரிவாயத் செய்றாங்க, ஹதீஸ்ல வந்திருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தவாசில் அல் அஹ்ஸான், தொடர்ச்சியான கவலையுடையவராக இருந்தாங்க. லைஸ லஹு ராஹா, எந்த விதமான ஒரு ராஹத்தும் கிடையாது. இந்த உம்மத்துக்காக வேண்டி அழுது அழுது தஅவத்தில் ஈடுபட்டு கொண்டே இருந்தாங்க. முத்தவாசில் அல் அஹ்ஸான், தொடர்ச்சியான ஒரு கவலை. எங்கட பாஷையில எங்கட உதாரணத்துல சொல்ல போனா, கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, ஒருத்தட்ட ஒரு குமரு புல்லொண்டு வீட்டுக்குள்ள இருக்குது, திருமணம் முடிச்சு கொடுக்கணும், வயசு தாண்டி கொண்டே போகுது.
போனா போகுது,
பொதுவாக 20-25 கிலோ திருமணத்தை முடிச்சு கொடுப்பாங்க. 26 ஆகுது, 27 ஆகுது, 30 ஆகிட்டு 35 ஆக போகுது.
போகுது,
இந்த பெற்றோருடைய உள்ளத்துல எவ்வளவு பெரிய ஒரு கவலை ஒன்று இருக்கும், தொடர்ச்சியான ஒரு கவலை ஒன்று இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
என்னுடைய மகளுக்கு ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒன்று கிடைக்கணும் என்று சொல்லி அலைஞ்சி திரிஞ்சு பாடுபடுவாங்க, தேடுவாங்க. யாரெல்லாம் சந்திப்பாங்களோ ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்க, நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒன்று கிடைச்சா கொண்டு வந்து தாங்க. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, இந்த பெற்றோருக்கு நிம்மதியான தூக்கம் ஒன்று வருமா? வராது.
இதை விடவும் கவலை உடையவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்காக வேண்டி பாடுபட்டாங்கன்னு சொன்னா எவ்வளோ பெரிய ஒரு ரஹ்மத்தான நபியை நாங்க அடைஞ்சிருக்கிறோம். அந்த ரஹ்மத்துடைய நபியுடைய உம்மத்துல நாங்க பிறந்திருக்கிறோம். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அந்த நபியை நாங்க எந்த அளவு ஃபாலோ பண்றோம், அந்த நபியோட நாங்க எந்த அளவு முஹப்பத்தாக இருக்கிறோம், எங்களுடைய குடும்ப வாழ்க்கை, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க எந்த அளவு பின்பற்றுகின்றோம். நாங்க உடுக்கக்கூடிய உடுப்புல இருந்து, நாங்க செய்யக்கூடிய வியாபாரம், நாங்க செய்யக்கூடிய திருமணம், எங்களோட வீட்டுல நடக்கக்கூடிய அந்த விசேஷ வைபவங்கள், இது எல்லாம் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த பிரகாரம் இருக்கிறதா? நாளை கியாமத்துடைய நாளையில அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து கேட்டாங்கன்னு சொன்னா நாங்க என்ன சொல்ல போகிறோம் சகோதரர்களே? உங்களுக்காக வேண்டி நான் அழுதன், உங்களுக்காக வேண்டி என்னுடைய பேர குழந்தைகள் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க, நான் ஒரு துஆ கேட்டிருந்த அல்லாஹ் பாதுகாத்திருப்பான். அப்படி இருந்தும் கூட நான் துஆவை உலகத்துல கேட்காம நாளை கியாமத்துடைய நாளையில வைத்து உங்களுக்காக நான் துஆ செஞ்சேன். இப்படியெல்லாம் நான் செஞ்சும் கூட என்னுடைய சுன்னத்துகளை நீங்க பின்பற்றி நடந்தீங்களாண்டு நாளை கியாமத்துடைய நாளையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களிடத்துல கேட்ட நாங்க என்ன சொல்ல போறோம்?
கூட போறோம்.
கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு கணம் நாங்க சிந்திக்க தேவையுடையவர்களாக இருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்ததுக்கு பின்னால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புல பேசப்படுகிறது. இதுவரைக்கும் பேசப்பட்ட தலைப்புல என்ன விஷயத்தை நான் எந்த வாழ்க்கையில எடுத்து நடந்திருக்கிறேன் என்று நாங்கள் ஒரு கணம் சிந்திப்போம்.
சிந்திப்போம்.
கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, எத்தனையோ பயான்களை கேட்குகின்றோம், எத்தனை நிகழ்ச்சிகளை நாங்கள் கலந்து கொள்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கிறதா? இது நாங்க எல்லாரும் இன்றைக்கு சிந்திப்போம்.
சிந்திப்போம்.
எந்த விஷயங்கள் நாங்க கேட்கிறோமோ பேசுறோமோ அதை நாங்க வீடுகள்லேயே முதாக்கரா செய்வோம். பெண்களுக்கும் இதுகளை போய் சொல்லுவோம். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை, சீரத்தை, ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தான அமைப்பை எங்களோட வீடுகளை நாங்க உண்டாக்குவோம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை அடைஞ்சு கொண்ட கூட்டத்தில் நாங்க எல்லாரும் மாறுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லிவிட்டான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. நபியே நீங்க சொல்லுங்க, நீங்க அல்லாஹ்வை நீங்க நேசிக்கிறீங்கன்னு சொல்றீங்களா? ஃபத்தபிஊனி, நீங்க என்ன பின்பற்றுங்க. அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யார் என்ன பின்பற்றி என்ன நேசிச்சாரோ அவர் நாளை கியாமத்துடைய. ஆக கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, எப்படி நாங்கள் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைஞ்சு சந்தோஷமான முறையில ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை பற்றி படிக்கிறோம், பேசுகிறோமோ, அதே மாதிரி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.